எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் சங்கீதம் 104:4 வேதம் சொல்லுகிறது, தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரர்களை நெருப்பு ஜுவாலைகளாகவும் செய்கிறார். இவைகள் கர்த்தருடைய கிரியைகளை, அவருடைய மகத்துவத்தை தியானிக்கும்படியாக செய்கிறது. ஆண்டவருடைய கட்டளையின்படி முழு பரலோகமே இயங்குகிறது. தேவ தூதர்களை அவருடைய வல்லமையுள்ள பிரதிநிதிகளாக அவருக்காக ஆண்டவர் செயல்படுத்துகிறார். காற்றுகளாக அவர்கள் வேகமாக செயல்படுகிறார்கள். எபிரேயர் 1:14 நாம் பார்க்கிறோம், அவர்கள் ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் சோர்ந்து போயிருக்கிற நேரத்திலே ஆண்டவர் தேவதூதரை நமக்கு உற்சாகப்படுத்துவதற்காக நம்மிடத்திலே அனுப்புகிறார். மிகவும் துரிதமாக தேவதூதர்கள் செயல்படுகிறார்கள். இயேசுவுக்கும் தேவதூதர்கள் ஊழியம் செய்தார்கள். இந்த உலகத்தில் இயேசுவானவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது தேவதூதர்கள் அவருடைய அழைப்புக்கு காத்திருந்து ஊழியம் செய்ய எப்போதும் ஆயத்தமாக இருந்தார்கள். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் மத்தேயு 26:53, இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கும் அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அவ்வளவு தேவ தூதர்கள் இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இருந்தார்கள். இயேசுவை கைது செய்து கொண்டு போகும் முன்பதாக ஆண்டவர் ஒலிவ மலையில் ஜெபித்து கொண்ட பொழுது லூக்கா 22:43 சொல்லுகிறபடி வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்படித்தான் ஆண்டவர் தேவ தூதர்களை காற்றுகளாக பயன்படுத்துகிறார். நாம் கண் மூடி திறப்பதற்குள் தேவதூதன் வந்து இறங்குகிறான். நாம் பலவீனமாக இருக்கிற நேரத்தில் அவன் நம்மை பலப்படுத்துகிறான். இன்னும் நாம் சோர்ந்து போயிருக்கிற நேரங்களிலே சொப்பனங்கள் மூலமாக ஆண்டவர் தேவதூதரை நமக்கு காண்பித்து நம்மை உற்சாகப்படுத்துகிறார். நம்முடைய தேவைகளை தேவதூதன் மூலமாக சந்திக்கிறார். நாம் வேதாகமத்திலே நிறைய பரிசுத்தவான்களுக்கு தேவதூதன் எப்படி வெளிப்பட்டார் என்பதையும் பார்க்கிறோம். நாம் பிரியமானவர்களே, யாக்கோபு சோர்ந்து போய் பயந்து கொண்டிருந்த தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலையில் ஒரு தேவதூதன் தோன்றினான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அவனோடு போராடி யாக்கோபு மேற்கொண்டான். அவன் பல முறை தேவதூதர்களை பார்த்திருக்கிறான். இப்படித்தான் ஆண்டவர் தேவதூதர்களை காற்றுகளாக பயன்படுத்துகிறார். உங்களுக்கும் அப்படியே உங்களை பலப்படுத்த தேவதூதர்களை அனுப்புவார். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலை பரலோகத்திற்கு கொண்டு போவதற்கு தேவதூதர்களை அனுப்புவார். சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் தேவனுடைய ஊழியக்காரர்களை எப்படி அக்கினி ஜுவாலைகளாக எடுத்து பயன்படுத்துகிறார் என்று பார்க்கும் பொழுது எபிரேயர் 12:29 சொல்லுகிறது, நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே என்று. ஆண்டவரை போலவே நம்மையும் பட்சிக்கிற அக்கினிகளாக எடுத்து பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்னொரு இடத்துல வெளிப்படுத்தல் 19:12 பார்க்கிறோம், அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போல இருந்தன என்று. நெருப்பு, அக்கினி என்பது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. இயேசு தேவனுடைய பிரசன்னத்தினால் நிரம்பி இருந்தார். ஆகையினால் தான் பார்க்கிறவர்களுக்கு அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போல இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்படித்தான் தேவனுடைய ஊழியர்கள் கர்த்தருடைய அக்கினியினால் நிரம்பி இருக்க வேண்டும். நீங்கள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருப்போமானால் கர்த்தர் நம்மை வாந்தி பண்ணி போடுவார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அக்கினி ஜுவாலைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் இன்றைக்கு கேட்போம். கர்த்தர் உங்களை தம்முடைய அக்கினியினால் நிரப்புவாராக. உங்களுடைய உற்சாகத்திற்காக இந்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக கூட்டங்களுக்கு பிறகு ஜனங்களை தனித்தனியாக நாங்கள் ஜெபிப்பது வழக்கம். அப்படி லைன்ல ஜனங்கள் நின்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு சகோதரி பிசாசு பிடித்ததுனால அலற ஆரம்பித்தார்கள். ஐயோ எரிகிறதே எரிகிறது என்று. என் பக்கத்துல வர வர அவங்க சத்தம் அதிகரித்து கொண்டே இருந்தது. நான் அவர்கள் தலையில் கை வைத்து ஜெபித்த பொழுது இந்த அசுத்தாவி அவர்களை விட்டு ஓடி போனது. ஆம் பிரியமானவர்களே, அப்படித்தான் கர்த்தருடைய பிரசன்னத்தினால நம்ம நிரம்பி இருக்கும் பொழுது பிசாசுகள் அலறுகிறது, ஜனங்களை விட்டு புறப்பட்டு போகிறது. அப்படி கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவாராக. ஊழியக்காரர்களாகிய உங்களை அக்கினி ஜுவாலைகளாக எடுத்து பயன்படுத்துவாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நிரப்போப்பா. இந்த நாளிலே நீர் சொல்லியிருக்கிறீர், ஊழியர்களை அக்கினி ஜுவாலைகளாக பயன்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஒவ்வொருவரும் ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும், பெரிய ஊழியமானாலும் சின்ன ஊழியமானாலும் ஒவ்வொருவரையும் நிரப்போப்பா, நிரப்போம், நிரப்போம். உம்முடைய அக்கினி இறங்குவதாக. பரத்திலிருந்து இந்த நன்மை உங்க பிள்ளைகளுடைய தலையின் மீது இறங்குவதாக, இறங்குவதாக. சுட்டரிப்பின் ஆவி இறங்குவதாக.
ஆண்டவரே, சரீரத்தில் பலவீனம் இருக்கலாம், பாவம் இருக்கலாம், ஆண்டவரே வேண்டாத சிந்தனைகள் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், எல்லாவற்றையும் நீர் சுட்டு எரித்து போடுவீராக. எல்லாம் ஒளிந்து போகட்டும். நிறைவான உடைய ஆவி வரும்பொழுது குறைவானவைகள் எல்லாம் ஒளியட்டும், ஒளியட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களையும் நிரப்போப்பா. அக்கினி இறங்குவதாக. ஆண்டவரே, இச்சையின் ஆவிகள், பலவீன ஆவிகள், எதிர்காலத்தை குறித்து பயமுறுத்துகிற ஆவிகள், பயத்தின் ஆவிகள் எல்லாம் ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவைகளை இயேசுவின் நாமத்தில் துரத்துகிறேன், துரத்துகிறேன், துரத்துகிறேன். உம்மை விட்டு விலகி போகிற வழிகளிலே நடத்துகிற எல்லா ஆவிகளும் விலகி போகட்டும், ஒளிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த பிள்ளைகளை விடுவியாப்பா, விடுவி. நமக்குள்ளாக அதிக நெருக்கமாக அந்த பிள்ளைகளை இழுத்து கொள்ளும்ப்பா. உம்முடைய அன்பினால் இழுத்து கொள்ளும். உம்முடைய அன்பின் பிரசன்னம் அவர்களை நிரப்புவதாக. அக்கினி பிரசன்னம் நிரப்புவதாக, நிரப்புவதாக. அதிகம் அதிகமாக உம்மை கிட்டி சேருகிற அனுபவத்தை உமது பிள்ளைகளுக்கு தருவீராக. அக்கினி ஜுவாலைகளாக எடுத்து பயன்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நானும் அக்கினி ஜுவாலையை போல இந்த உலகத்தில் பிரகாசிக்கணும் என்று சொல்லுகிறவர்கள், எங்களுடைய ஜெப கோபுரங்கள் உங்கள் இடத்துல இருக்குமானால் வாருங்கள், அங்கே வந்து ஊழியம் செய்யுங்கள். அதிகம் அதிகமாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய செய்ய ஆண்டவருடைய பிரசன்னம் அதிகமாக உங்களை நிரப்பும். அப்பொழுதுதான் நீங்கள் அக்கினி ஜுவாலைகளாக பிரகாசிக்க முடியும். கர்த்தர் உங்கள் மூலமாக அற்புதங்களை ஜனங்களுக்கு கொண்டு வருவார். கர்த்தர் தாமே உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. God bless you.
அன்பான நேர்களே, இந்த ஜபகோபுரத்தின் மூலம் இறைவன் இயேசு செய்த அற்புதத்தை பார்த்தோம். இன்றும் உங்களுடைய வாழ்வில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரத்திற்கு வாருங்கள். அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினரால் பயிற்சி வைக்கப்பட்ட இயேசு அழைக்கிறார் ஜபகோபுர ஜப வீரர்கள் உங்களுக்காக இறைவன் இயேசுவிடம் மன்றாடி ஜெபித்து அற்புதத்தை பெற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரங்கள் திறந்தே இருக்கும். உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரங்களை பற்றி தெரிந்து கொள்ள திரையில் காணும் QR கோடை ஸ்கேன் செய்யவும் அல்லது www.jesuscalls.org என்ற எங்கள் இணையதளத்தை அணுகவும். இது இயேசு அழைக்கிறார் ஊழியம், உங்களால் உங்களுக்காக இயங்கி வரும் தேவனின் ஊழியம்.